தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் கிழக்கு கடற்கரை சாலை கானாத்தூர் பகுதியில் பொழுதுபோக்கு மாயாஜாலில் தேவையில்லாத பொருட்களை சேமித்து வைக்கும் குடோனில் தீ விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சீனிவாசன் வழங்கிட கேட்கலாம். சீனிவாசன், தற்போது தீ அணைக்கப்பட்டு விட்டதா? இந்த தீ விபத்திற்கான காரணம் என்ன? முதற்கட்ட தகவலை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கிழக்கு கடற்கரை சாலை உதண்டி அடுத்த இந்த காணத்தூர் பகுதியில் பொழுதுபோக்கு காம்ப்ளெக்ஸான மாயாஜால் இருக்கிறது. இந்த மாயாஜாலை ஒட்டு ஒட்டியவாறே மாயாஜால் நிறுவனத்தினுடைய கார் வாஷ் பண்ற, அதாவது நான்கு சக்கர வாகனங்களை சுத்தம் செய்யக்கூடிய அந்த கூடம் இருக்கிறது. அதில் தேவையற்ற பொருட்கள் அடுத்து வைக்கப்படக்கூடிய அந்த இடமானது, அந்த இடத்தில் காலை திடீரென்று வாயு கசிவால் அங்கு தீ ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த ஏற்பட்ட தீ மளமளவென அந்த முழு குடோன் முழுக்க பரவி அது கொழுந்து விட்டிருந்தது. இதனால் காலை நேரம் என்பதால் அருகாமையிலே ஒரு இருநூறு மாணவர்கள் படிக்கிற அளவிற்கு அங்கு ஒரு பள்ளி இருக்கிறது. அந்த பள்ளியை நோக்கி புகையை புகை மண்டலமாக மாறியதால் அங்கிருந்த குழந்தைகளை உடனடியாக சிறுவர்களை அப்புறப்படுத்தி அவர்களை தூரமான இடத்துக்கு கொண்டு சென்றார்கள். பின்பு கோவளம் தீயணைப்புத்துறையினர் விரைந்து வந்து தகவல் அறிந்து விரைந்து வந்து உடனடியாக அந்த தீ அணைத்த பிறகு மீண்டும் அந்த மாணவர்கள் பள்ளிக்கு வர வைக்கப்பட்டார்கள். இதனால் சுமார் ஒரு நான்கு லட்சத்துக்கு மேலான மதிப்புள்ள பொருட்கள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. இது காலையிலே நடந்து விட்டதால் பெரும் அசம்பாவிதம் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த மாயாஜால் பகுதியில் சுற்றி அதை சுற்றி தான் கார் பார்க்கிங், இரண்டு சக்கர வாகன பார்க்கிங் அமைக்கப்படும். ஒருவேளை இந்த தீ விபத்தானது மதிய நேரத்தில் நடந்திருந்தால் அங்கு நிற்க வைக்கப்பட்டிருந்த கார்கள் கூட விபத்தில் சிக்கிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.